ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கத்திரிக்காய் வச்சு குழம்பு செய்யலாமா இல்லாட்டிக்கு பொரியல் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நான் ஒயிட் ரைஸ் வச்சு அதோட வந்து நெய் போட்டுட்டு கத்திரிக்காய் தொக்காய் செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். ஈவன் பிரியாணிக்கு தொட்டு சாப்பிடலாம், வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். அந்த ஆறு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு இது மாதிரி தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நம்ம தண்ணியில் சேர்த்துக்கிறதுனால கத்திரிக்காயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால தான் நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும் கத்திரிக்காவை தண்ணியில் போடணும்னு சொல்லிட்டு. நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இப்போ தான் குக்கிங் வந்து புதுசாக ஆரம்பிப்பாங்க இல்லையா, பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நல்லா வந்து தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவெல்லாம் கட் பண்ணிவிட்டு. கத்திரிக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. ஒபிசிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ் கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேட்டி லிவர்ஸ் பிரச்சனை இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க வெஜிடபிளில் பிரிஞ்சால் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்காய் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம சாதத்தில் யூஸ் பண்ணிக்கிறலாம், சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், மீடியம் சைஸ் வெங்காயம். அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதோட மூணு தக்காளி பழத்தை வந்து எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி இதை அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ that நம்ம தக்காளி கத்திரிக்காய் தொக்கில் வந்து அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி தெரியாத மாதிரி இருக்கணும். அது மாதிரி அதோட இந்த தொக்குக்கு வந்து கொஞ்சம் வெங்க ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஆயிலில் தான் இந்த தொக்கு செய்ய போகிறோம். ஸோ இந்த ஆயில் வேஸ்ட் ஆகாது. இதோட வந்து இந்த கத்திரிக்காயையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கத்திரிக்காயில் வந்து அந்த உப்போட டேஸ்ட் உள்ளக்க நல்லா இறங்கும். அதோட இது நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கிட்ட பின்னாடி அதே எண்ணெயில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு நாலு வர மிளகா, மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு அதோட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பற்கள் பூண்டும் ஒரு அரை சைஸ் இஞ்சியும் எடுத்துக்கிட்டு அது பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதத்து விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து வேர்க்கடலை சே முடிஞ்சால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இந்த கொஞ்சம் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதோட இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட் தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கரலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரையும் அலசிட்டு தண்ணி ஊற்றி அலசி போ ஊற்றிக்கோங்க.
இப்போ இது நம்ம தொக்கு மாதிரி வைக்க போகிறோம். அதனால் இதுக்கு தண்ணி வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதோட உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லையா, உப்பையும் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கு நடுவில் வந்து புளி இருக்கு இல்லையா, சின்ன சைஸ் லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு தண்ணியில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அந்த மசாலாலாம் நல்லா தண்ணியில் கொதிச்சிட்ருக்குது. அதோட திறந்து